வணக்கம் நண்பர்களே. இப்போ அந்த எடப்பாடி போயிட்டு வந்ததுக்கு கற்பிக்கிறாங்க. அங்கே வந்து ஃபேக்ட் செக் பண்ணியிருப்பாங்க கூட்டணிக்கு சம்மந்தமாகலாம். ரெண்டாவது தொகுதிகள் கேட்டிருப்பாங்க. இப்போ அவங்களும் இருபது பர்சன்ட் தான் அண்ணாமலை பிரித்து காமிச்சாலும் இருபது பர்சன்ட் பக்கம் வருது, ரெண்டு பர்சன்ட் கம்மி. அப்போ ஒரு வேளை நூறு தொகுதி தொண்ணூறு நூறு தொகுதி கேட்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் பிரித்து கொடுக்கணும். இன்றைக்கி ஸ்டெண்டு மாதிரி இருக்குது தினகரன் அப்படிங்கிறாரு. நான் பேசுவேங்கிறார் அண்ணாமலை இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில். எல்லார்ட்டையும் நான் பேசுவேன், எல்லாம் ஃப்ரெண்டு தான், இங்கே இருக்காங்க இல்லைன்னா ஃப்ரெண்டு தாங்கிறாரு. ஸோ ஏதோ ஒரு அஜெண்டா உள்ளே நடக்குது. இன்றைக்கி எடப்பாடி வேண்டாங்கிறவர் நாளைக்கு ஒரு வேளை திமுக வராமல் இருக்கணும். அதாவது திமுக வரலாமா எடப்பாடி வரணும். நம்ம ஸ்டேட்மெண்ட் இதில் பாருங்கள், தினகரன் சொன்னதில் அவருக்கு ப்ளசன்ட் ஸ்டே ஹோட்டல் இருக்குது, அதெல்லாம் ஏதோ கேஸ்லேருந்து வந்து தான் அவர் ஜெயலலிதா மா மாட்ட போய் தான் வெளியே தள்ளி பத்து வருஷம் ஓடி போனது. அந்த தினகரன் இப்போ கட்சி இருக்குது, ரைட்டு, அதெல்லாம் ரைட்டு. இந்த கட்சி அரசியலில் எல்லாம் ஒரே கலகம்தான், அது ரைட்டு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு பாருங்கள், இந்த தினகரன் வந்து எடப்பாடி இருக்கிற இடத்துல வேண்டாம்னா அப்போ இவர் மறைமுகமாக திமுக உட்கார வைக்கிறாரா, டிஎஸ்ஏ திமுகவை? இல்லை விஜயோட போனால் மட்டும் அப்படியே விஜய் உட்காந்துட போகிறார் உடனே. ஒன்று அடிச்சுட்டா என்ன? அப்போ எடப்பாடினா அது நாளைக்கு பேசிக்கலாம். இப்போ என்ன உனக்கு தான் அவர் வந்து உங்களுக்கு வந்து எதிரி, அவர் என்னங்கிற எதிரி வந்துடலாம், இவர் துரோகி. யாருக்கு யார் துரோகி ஒருத்தர் ஒருத்தர் மா சொல்லிக்க வேண்டிதான். அப்போ ஊர் ரெண்டு பட்டாவே உனக்கு திமுகவுக்கு தான் வழி ஓடுற மாதிரி இவங்களுடைய இதெல்லாம் இதெல்லாம் சரி பண்ணுங்கிறதா இருக்கும் இதில். அப்புறம் இந்த கரூரில் கூட்டம் போடுறாரு, அதை பற்றி என்ன பண்ண சொல்கிறாரு? அதில் பார்த்தீங்கன்னா அந்த உதயநிதி ஸ்டாலின் பேசவும் மழை வந்து பூரா சேரை தூக்கிட்டு ஓடுறான். ஒன்றா உடைக்கிறான், இல்லாட்டி தூக்கிட்டு போகிறான், வாழைத்தார் தூக்கிட்டு போகிறான். இதுதான் நேற்று நடந்திருக்கு. அது ஃப்ளாப், எதை தொட்டாலும் ஃப்ளாப்பு தான் திமுக. சும்மா உருட்டி தெரிகிறது தான். எடப்பாடி போய் மண்டிக்கிட்டார், இவங்க போய் எட்டா பதினாறாம் மடிகிறதாச்சு அங்கே மேலே போனாக்க இவ்வளோ ஊழல். அது இப்போ எடப்பாடி கொடுத்து வந்திருக்காரு. அது கொஞ்சம் அதிக ஆதாரப்பூர்வமாக எடுத்து நீதிமன்றத்தில் கொடுத்து எல்லாத்தையும் சுற்றி வளைங்கன்னு சொல்லியிருக்கு. அது ஆனால் டிசம்பர் ஜனவரி தான் வரும், அவங்களுக்கும் தெரியும். நேற்று மீட்டிங் தான் இருந்தது, அதைத்தான் சொல்கிறாரு. அவரே ஒரு மண் குதிரை, யார் இந்த செந்தில் பாலாஜி, அவரை நம்பி காவேரி ஆற்றை கறக்கிறாரு அப்படின்னு கிண்டலாக சொல்லியிருக்காரு. இதே எடப்பாடி நீ ப்ரெஸ் மீட் கொடுத்தோன்னே அந்த அன்னைக்கு எதிர்கட்சியில் ஸ்டாலின் இருக்கும்போது என்னை திட்டு திட்டி இது பண்ணார் செந்தில் பாலாஜியை. இன்றைக்கி சம்பாதிச்சு கூட செந்தில் பாலாஜி வேண்டிய நபராக போயிட்டார், குடும்பம் உட்பட. இந்த கெட்ட கேட்டுக்கு சிஎம்ஆர் இருந்தார், என்னென்னமோ சொல்கிறார். அந்த வீடியோ அப்படியே போட்டு காமிக்கிறார் லேப்டாப்பில் எடப்பாடி சுமன்குமார். இதெல்லாம் விட நான் ஒரு ரூபா சம்பளம், அதாவது போலீஸாக இருந்ததை விட்டுருங்க, இப்போ அரசியலில் நான் எம்எல்ஏ எம்பி கவுன்சிலர் கூட இல்லை, நானும் ஒய்ஃபும் பிஸ்னஸ் பண்ணுறதுல ஒரு எண்பது கோடி வரைக்கும் வாங்குறதுல அதுலேருந்து பா பண்ண ஆரம்பிக்க போகிறேன். பால் பண்ண வேறு இயற்கை சார்ந்த விவசாயம், ஏற்கனவே வீட்டில் விவசாயம் இருக்குது. இதை கேள்வி கேட்குறீங்க.
அப்போ கொள்ளையடிச்சிருக்கானில்ல, அந்த பக்கம் போக மாட்டாங்க திமுக பக்கம். ஒன்றா இந்த பக்கம் இவனுக்கு நிறைய டைப் பாருங்கள் இந்த ஊடகங்கள். ஒன்றா எடப்பாடி இல்லாட்டி அண்ணாமலை, அண்ணாமலை வரவே இல்லையேன்றீங்க. அவரே சொல்கிறார் பாஜக பாருங்க, ஏன் வேலையை பார்த்துட்டு வேணா கட்சிக்காரன் தொண்டன் தான் இப்போ அப்படிங்கிற. இங்கேயே தான் சுற்றுறான் வழியை அந்த ஃபெயிலியர் இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தேழு இன்னைக்கு கூடி பார்த்துருப்பீங்க செய்திகள். சட்டசபை, இது அண்ணாமலையே சொல்லியிருக்கார், சட்டசபையில் சொன்னதில் இரநூத்தி ஐம்பத்தாறு தீர்மானம் அந்த பிளான் அதை வேண்டான்னு ஒதுக்குறாங்க, அதை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அப்போ எதுக்கு கொண்டுற? ஒரு மாண்புமிகுவாக இருக்க மந்திரிகள் கொண்டுறது, சட்டசபையில் கொண்டுறதை எப்படி அதை உடனே சேர்த்து பண்ணணுங்கிறார் அண்ணாமலை. நீங்கள் போய் பண்ணுறது எல்லாம் மு முழுக்க போகிற நேரத்தில் இன்னும் நாலு மாதம் கூடி இல்லை, உள்ளதே பண்ணலை. இனி இதை போய் வேண்டாம்னு சொன்னதை போய் இரநூத்தம்பத்தாறு எடுத்து மொதல் காரியம் பண்ணிட்டு தான் மறுவேலை வைப்பார். அதை நம்ம நம்பணும். அழி பண்ணுவா பண்ணணும்னு சொல்கிறார் இவர் அண்ணாமலை. அப்போது அந்த பக்கம் உள்ளது எல்லாமே ஏகப்பட்டது, கள்ளச்சாராயத்துலேருந்து ஒன்றும் பண்ணலை, அந்த இவன் சார் யாருன்னே தெரில, இது மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. அப்படி பூசி மூழ்கி வச்சுருக்கானுங்க. அதெல்லாம் விட்றான் ஊடகக்காரன், ஏன்னா காசு வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இங்கே மாறா அண்ணாமலை சொல்கிற மாதிரி நம்ம ஒன்றுமே இல்லை, ஒரு ரூபா கூடி வாங்கலை, கவுன்சிலர் கூடி இல்லை, நம்ம சம்பாதிச்சில் வாங்குகிறோம் குடும்பத்து மூலியமாக, ஏன் சம்பாதிச்சு வாங்கக்கூடாதுன்னு கேட்குறாரு. நான் இத்தனைக்கும் பத்து வருஷம் பேங்க் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன், நான் இழிச்ச வாயினா கேட்குறாரு. இன்னும் அடுத்த வருஷம் இன்கம் டேக்ஸில் வரப்போகுது. அதை அதை வந்து இந்த இந்த புல்லுருவிகள் இருக்கானே திமுக புல்லுருவி, அவன் சோக்கால்ட்டு போகிற அங்கே விட்டுருவான். இதைத்தான் பேசுவோம், இதை பேசுவோம். அப்போது பூரா வருஷம் கட்டி வரும்போது தான் தெரியும். அப்போ கதகலப்பை திமுக அந்த மாதிரி கலகலத்தை வச்சு பணத்தை செஞ்சு அடிக்க முடியும். அது ஏன்னா அவங்க தீய சக்தி அப்படிங்கிறது தெரிஞ்சு ஒன்றும் செய்ய மாட்டாங்க. கட்ட வெளிச்சம் அப்போ அந்த கருணாநிதி காலத்துலேருந்தே அப்படி தான், இப்போ அதோட மோசமாக போச்சு அப்படிங்கிறது ஸ்டேட்மெண்ட். ஸோ நான் சம்பாதிக்காத என்ன சொல்கிறேன் அங்கே கேளு, நான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன், அவ்வளோ ஸ்டேட்மெண்ட்டு இன்னும் இன்கம் டேக்ஸ் கொடுக்க போகிறேன், நான் வாட்டுக்கு எல்லாம் சொல்லணும், அவன் கொள்ளையடிக்கிறான் கொள்ளையடிச்சிட்டே இருப்பான், நான் இழிச்ச வாயனான்னு கேட்குறேன். ஸோ நீ ஒரு மண்கோதரை நம்பி இறங்குற, அதோட போ அப்படி ஆற்றுலன்னு அர்த்தம் அப்படின்னு நீ சொல்லியிருக்காரு. பார்ப்போம். நன்றி.